ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து முடக்கு நட்சத்திரம். இந்த முடக்கு நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசியில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்திற்கு ஏதோ ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக முடக்கு நட்சத்திரமாக வரும். அந்த முடக்கு நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது நல்லா யோசிச்சு பாருங்க, அது எந்த திசையாக இருந்தாலும் சரி அந்த திசை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யோகத்தை செய்யாது. அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட காரகம் சம்பந்தப்பட்ட உறவு சம்பந்தப்பட்ட அமைப்பில் வர்ற அன்ப அன்பர்களும் நம்மளுக்கு வந்து உதவி பண்ண மாட்டாங்க. அப்போ முடக்கு நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரி கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தொல்லைகள் தோஷங்கள் அதிகமாக இருக்கும். அது மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தசை முழுவதும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு யோகத்தை கொடுக்காது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, சுக்கிர தசை வந்து சுக்கிர நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து முடக்காக வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னு வைங்களாம், கண்டிப்பாக அந்த திசை முழுவதும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். பெண்களால் போராட்டம், வண்டி வாகனம் போராட்டம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம் போராட்டம். சுக்கிர தசை எல்லாருக்கும் ஆகா ஓஹோ கொடி கட்டி பறக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துவைச்சி காய போட்டு தும்சம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த முடக்கு நட்சத்திரத்தில் இருந்து அந்த கிரகம் திசை நடத்தினாலும் சரி, அல்லது அந்த முடக்கு நட்சத்திர அதிபதி எங்கேயா இருந்து திசை நடத்தினாலும் சரி, இந்த தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த பரிகாரங்களை நீங்கள் வந்து வாழ்க்கையில அனுதினமும் செய்துட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த முடக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான தொல்லைகள் அதிகமாக இருக்காது. அப்போ தெய்வ வழிபாடாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அந்த நட்சத்திரம் வந்து என்ன என்ன நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களையும் தானம் கொடுக்கலாம். அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட கோவிலில் போய் இறைவனையும் வழிபாடு செய்யலாம். இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட இருப்பிடங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நம்ம போகாம அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட கோவில் வழிபாடுகள், சரிங்களா, வாழ்வியல் பரிகாரமாக சில விஷயங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுவதும் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, கண்டிப்பாக அந்த அந்த முடக்கு நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அந்த இதுல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வந்து முடக்கு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சால் தான் நீங்கள் அந்த நட்சத்திரம் வந்து நம்மளுக்கு முடக்கு நட்சத்திரமா இருக்கா, அதுக்கு உண்டான பொருட்களை, உணவுகளை, க பழங்கள், கனிகள், எதை என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் தானம் கொடுக்கணும் அப்படின்னு தெரியும்ல. இப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அமைப்பு என்னன்னு தெளிவாக சொல்லிடுறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். இதுக்கு பலன் பரிகாரம் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக தர்றேன், சரிங்களா? சரி, இன்றைய வீடியோவில் வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து முடக்கு நட்சத்திரம்னா என்ன அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். சரி, அஸ்வினியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் முடக்காக வரும். பரணியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மகம் நட்சத்திரம் முடக்காக வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஆயிலியம் நட்சத்திரம் முடக்காக வரும். ரோகிணியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பூசம் நட்சத்திரம், மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து புனர்பூசம், திருவாதிரையில் பிறந்த அன்பர்களுக்கு திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மிருகசிரிசம், பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ரோஹிணி, ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கார்த்திகை, மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அஸ்வினி, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ரேவதி, அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உத்திரட்டாதி, சித்திரையில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பூரட்டாதி, சுவாதியில் பிறந்த அன்பர்களுக்கு சதயம், விசாகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அவிட்டம், அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருவோணம், கேட்டையில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உத்திராடம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பூராடம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மூலம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேட்டை, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அனுசம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விசாகம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுவாதி, பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு சித்திரை, உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு அஸ்தம், ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு உத்திரம் நட்சத்திரம். அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான முடக்கு நட்சத்திரம் எதுன்னு தெளிவாக நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ உங்க நட்சத்திரம் என்ன நட்சத்திரமா வருதோ, உங்களுக்கு எந்த நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமா வருதோ, அந்த முடக்கு நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட அன்பர்கள்ட்ட பணம் வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் இது போன்ற விஷயங்கள் நம்ம செய்யும்போது என்ன ஆகுன்னா, அதனால நம்மளுக்கு வந்து பண பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், தொல்லைகள் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நண்பர் அல்லது சொந்தக்காரங்க அப்படின்னு நம்பி நம்ம ஒரு விஷயம் செஞ்சிருவோம். செஞ்சுட்டு திருப்பி கேட்கும்போது என்ன ஆகுன்னா, அது பொல்லா போகிறோம். இதான் முடக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த முடக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து நம்மளுக்கு வந்து தொல்லைகளை மட்டுமே கொடுத்து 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 ஏன்டா இந்த விஷயத்தை செஞ்சோம்னு நினைக்கிற அளவுக்கு அது பிரச்சனை கொடுக்கும். அப்போ அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரமா வருதுன்னு பாருங்க. இப்போ உதாரணம் சொல்றேன் அப்படின்னாச்சுன்னா, கேட்டையில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து முடக்குன்னு சொல்லியாச்சு. அப்ப நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்பாவால் பிரச்சனை, அப்பா பிரச்சனை, கௌரவ அந்தஸ்து பிரச்சனை, சரிங்களா, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து எது கிடைக்குன்னா நமக்கு தடை தாமதமாக இருக்கிற பிரச்சனைகள். அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவ அந்தஸ்து எல்லாமே பிரச்சனையாக வந்துடுது. அப்போ சூரியன் சம்பந்தப்பட்ட அந்த உத்திராட நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுகள் என்ன, சூரியன் சம்பந்தப்பட்ட மற்ற நட்சத்திரமும் உங்களுக்கு அது அது அந்த தொடர்ச்சி அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அப்போ சூரிய பகவானும் தொல்லை கொடுப்பார். ஒரு நட்சத்திரத்துல இந்த அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதியும் உங்களுக்கு தொல்லை கொடுப்பார். அது சம்பந்தப்பட்ட காரகம் சம்பந்தப்பட்ட உறவுகளும் தொல்லை கொடுக்கும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க முன்னோக்கி போகும்போது வாழ்க்கையில தடை ஏற்படும். அப்ப இது எல்லாமே பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அந்த உத்திராட நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் என்ன, அதுக்குண்டான தெய்வங்கள் என்ன. உத்திராட நட்சத்திரம் அப்படின்னாச்சுன்னா பாருங்க, உங்களுக்கு வந்து விநாயகர் பெருமான் வர்றாரு. அப்போ விநாயகர் வழிபாடு செய்யறது, விநாயகர் கோவிலில் தேங்காய் சிதறுகாய் உடைப்பது. அப்போ நீங்கள் வந்து வீட்டிலேயே தேங்காயை வந்து சிதறுகாய் நீங்கள் உடைச்சிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து டெய்லி ஒவ்வொரு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் வீட்டில் செலவு பண்ணுறது. இப்படி தேங்காய் சம்பந்த பொருட்கள் தானம் கொடுப்பது, அதை வந்து நீங்கள் உடைச்சி வைப்பது, கோவிலில் போகும்போது சிதறுகாய் போடுவது, இப்படி சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அந்தந்த பொருட்களை நீ அந்த உணவு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் நீங்கள் இருக்கிற அமைப்பில் இருந்தாலும் சரி, அப்போ இது போன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அதிகமாக நீங்கள் வந்து தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த முடக்கு நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.
அந்த உணவுப் பொருட்களை நம்ம அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அதனால் நமக்கு வந்து வில்லங்கம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், தொல்லைகள் ஏற்படும். அப்போது நம்ம அந்த உணவை சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, கண்டிப்பாக ஒருவருக்கு நாலு பேருக்கு அந்த உணவு சார்ந்த பொருட்கள் தானம் கொடுத்துட்டு அது போன்ற விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, கண்டிப்பாக முடக்கு தோசை நிவர்த்தி ஆகும். வாழ்நாள் முழுவதும் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ உத்தர இப்போ வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரமாக வந்துட்டு அது எலுமிச்சம்பழமாக வருதுன்னு வைங்களேன். அந்த எலுமிச்சம்பழம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் வந்து கோவிலில் தானம் கொடுக்கறது, இறைவன் கோவிலில் இறைவனுக்கு மாலை கட்டி போடுவது, எலுமிச்சம்பழம் விளக்கு போடுவது, இப்படி அதை வந்து நீங்கள் செஞ்சு தானம் கொடுத்து தான் இருக்கணும். அந்த பொருட்களை நீங்கள் அதிகமாக நீங்கள் உட்கொள்ளக்கூடாது, எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். இது இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயம். இதை வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தெளிவாக கரெக்டாக தெளிவாக வந்து எந்த கோவில் வழிபாடு செய்யலாம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக உங்களுக்கு தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் தர்றேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.